கார்த்திகை மாதம் நெருங்கி வரும் நிலையில் கோவையில் மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்கு தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக kovai கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பாண்டம் தயாரிக்கும் தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் தயாரிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். மண்பாண்ட தொழிலாளர் செந்தில்குமார் கூறுகையில், பூர்வீகமாக மண்பாண்டம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும், பானை, பொங்கல் பானை, அடுப்பு, பூந்தொட்டி, அகல் விளக்கு உள்ளிட்ட மண்பாண்டங்கள் தயாரித்து வருவதாகவும் தெரிவித்தார். தற்போது ஒரு லிட்டரில் இருந்து ஐந்து லிட்டர் வரையிலான அகல் விளக்குகளை தயாரித்து வருவதாகவும், அளவுக்கு தகுந்தவாறு விலை நிர்ணயம் செய்யப்படுவதாகவும் கூறினார். ஆண்டுதோறும் பதினைந்து லட்சம் அகல் விளக்குகள் வரை தயாரிப்பதாகவும் அவை சிறப்பாக விற்பனை ஆவதாகவும் தெரிவித்தவர், இந்த ஆண்டு கடந்த இரண்டு மாதங்களாக மழை பொழிவு ஏற்பட்டதால் அகல் விளக்கு உற்பத்தி குறைந்துள்ளதாகவும் இதனால் அகல் விளக்குகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதுவரை பத்து லட்சம் விளக்குகள் வரை விற்பனையாகியுள்ளதாகவும் tiruppur, ooty, kovai உள்ளிட்ட பகுதிகளில் விற்பனை செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மண் எடுப்பதில் சிக்கல் நிலவி வருவதால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும், மண் எடுப்பதற்கு அரசு தடையில்லா சூழலை உருவாக்கும் பட்சத்தில் இந்த தொழில் தொடர்ந்து நடைபெறும் என்றும், இல்லை என்றால் நலிவடைந்துவிடும் என்றும் எச்சரித்தார். மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும், ஆனால் அதில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு காதி கிராமத்தில் பொருள் வாங்க நிர்பந்திப்பதாகவும் குறிப்பிட்டவர், அரசு பரிசீலனை செய்து ஐந்தாயிரம் ரூபாயை முழுமையாக கிடைக்கச் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். நிலுவையில் உள்ள முதியோர் தொகையை பரிசீலனை செய்து வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் மண்பாண்டம் தயாரிக்கும் கருவிகள் வாங்க மானியம் வழங்க அரசு உதவ வேண்டும் என்றும் கோரினார். மண்பாண்ட தயாரிப்பில் அடுத்த தலைமுறையினரும் ஆர்வமாக இருப்பதாகவும், ஆனால் மண் தட்டுப்பாடு காரணமாக அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை என்றும் வருத்தம் தெரிவித்தார். நாற்பது ஆண்டுகளாக மண்பாண்ட தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் பாலசுப்ரமணியம் தற்போதைய சூழலில் மண் தட்டுப்பாடு இருப்பதாகவும் இதனால் தொழில் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மண் எடுப்பதற்கு அரசு உதவ வேண்டும் என்றும் கோரினார். மண் தட்டுப்பாடு தொடர்ந்தால் மண்பாண்ட தொழிலை கைவிட்டுவிட்டு வேறு தொழில் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் அவர் கவலை தெரிவித்தார்.
வணக்கங்க, என் பேர் செந்தில்குமாருங்க. நாங்கள் கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பானை தொழில் செஞ்சிட்ருக்குறோங்க. எங்கள் அப்பாங்க பூர்வீகமாக இங்கே செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். நாங்கள் மொத்தம் எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோங்க. இங்கே ஒரு பதினஞ்சு குடும்பம் செஞ்சிட்ருக்குறோங்க. எல்லா வேலை பானை, பொங்க பானை, தண்ணி பானை, அடுப்பு, பூந்தொட்டி எல்லாமே செஞ்சிட்ருக்குறோங்க. இப்போ வந்து கார்த்திகை தீப விளக்கு சீசனெல்லாம் கார்த்திகை தீபம் செஞ்சிட்ருக்குறோங்க. இது அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் செய்கிறோங்க. அதை ஒவ்வொரு ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு ரேட்டுக்கு போடுறோங்க. அகல் விளக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் விளக்கு பக்கம் செய்கிறோங்க. அது நல்லாவே விற்பனை ஆயிரும். இப்போ ரெண்டு மாதம் மழை பெஞ்சங்காட்டி கொஞ்சம் உற்பத்தி கம்மிங்க. இந்த இந்த மாதத்துக்கு வந்து ஒரு பத்து லட்சம் விளக்கு இருந்தாலும் போயிருங்க. ஆனால் உற்பத்தி கம்மிங்கனால அகல் விளக்கு பத்தாமல் இருக்குங்க. மண் விளக்கு அகல் விளக்கு பத்தாமல் இருக்குது. அது அஞ்சு முகம் மூணு முகம் எல்லாமே செய்கிறோங்க. அப்புறம் ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் ஒரு ஐயாயிரம் பீஸ் பக்கம் செஞ்சு கொடுப்போங்க. இந்த மழை பெஞ்சங்காட்டி இன்னும் கொடுக்க முடியாமல் இருக்குது. இந்த வாரத்தில் வெயில் அடித்தா அதை சுட்டு மார்க்கெட்டு tiruppur எல்லாம் கொடுத்துருவோங்க.
அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த மண் எடுக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது. மண் எடுக்கிற பக்கம் நல்லா பிடிச்சிக்கிறாங்க, மண் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. மண் எடுக்கிறது வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குதுங்க. எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து மண் எடுக்கிறதுக்கு எந்த தடை இல்லாமல் எல்லாம் பண்ணி கொடுத்தா இந்த தொழில் நடக்குங்க. இல்லைன்னா இந்த தொழில் அப்படியே நலிவடைஞ்சு போகும். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஐயாயிரத்தில் வந்து காதி போர்டில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்க சொல்லிடுறாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா ஐயாயிரரூவா கொடுக்குறதுல ஆயிரத்தி ஐநூறுரூவா திருப்பி அவங்களுக்கே நாங்கள் கொடுக்குறப்போ அந்த ஐயாயிரரூவா வருமானம் இருக்குங்க. எங்களுக்கு கொடுக்குறேங்கிற பேரில் கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு திருப்பி வாங்கிக்கிறாங்க. அது கவர்மெண்ட்டெல்லாம் பரிசீலனை பண்ணி அதை வாங்காமல் அந்த ஐயாயிரம் அப்படியே கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். அப்புறம் அந்த அறுபது வயசு முதியோர் தொகையெல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நிலுவையில் இருக்குதுங்க. அதெல்லாம் பரிசீலனை அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணுங்க. மாதம் ஆயிரரூவா கொடுக்குதுங்க மண்பாண்ட தொழிலாளருக்கு, அதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா தான் இருக்குங்க. இப்போ செய்கிற அளவுக்கு கம்மியாயிடுச்சுங்க. மண் தட்டுப்பாடு, விறகு தட்டுப்பாடுங்கனால செய்கிற அளவுக்கு கம்மி. வியாபாரம் ஆகுதுங்க, செய்கிற அளவுக்கு கம்மியாயிடுச்சு. நீ பசங்க வந்து வர ஜென்ரேஷன் செஞ்சாதாங்க. மண் இதெல்லாம் கிடச்சாலும் வர பசங்க செய்வாங்க. கவர்மெண்ட் அனுமதி கொடுக்குதுங்க. இருக்கிற பக்கம் அங்கங்கே ஆஃபீஸருங்க அவங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு பிடிச்சிக்கிறாங்க. அப்போ நாங்கள் போய் சொன்னால் விட்டுருவாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வெளியே காலவாய்க்காரங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நாங்கள் போய் எங்கள் மண்பானைக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னா பிடிச்சிடுறாங்க. அப்போ எங்கள் காடை காட்டினா விட்ற மாதிரி இருந்தால் கூட போதுங்க. நலவாரி காடை காட்டினா அவங்க விட்டுற மாதிரி இருக்கணும். வண்டி பிடிச்சாலும் அந்த மாதிரி இருந்தால் ஆமாம் அந்த மாதிரி இருக்கும். மண்பாண்டத்தில் வந்து அந்த மிஷினுக்கு ஒரு நல மிஷின் வாங்குறவங்களுக்கு மானியம் கொடுக்கலாம். கிரைண்டரெல்லாம் கொடுக்கலாங்க. கிரைண்டர் இப்போ கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மண் அரைக்கிற மிஷினுக்கெல்லாம் கொஞ்சம் இது கொடுக்கலாங்க. அப்புறம் கரண்ட்டு வந்து இது இது கொடுக்கலாம். கரண்ட்டு செய்கிறனால அந்த கரண்ட்டில் கொஞ்சம் இது கொடுக்கலாம். இல்லை கரண்ட்டு கட்டுறாங்க, அது நூறு யூனிட் ஃப்ரீங்கிறனால அது அவ்வளோக்கு வர்றதில்லை. மிஷின் மெயின் அந்த மிஷின் மண் அரைக்கிற மிஷின் வாங்குறதுக்கு எங்களுக்கு மானியம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எல்லாருமே வாங்கிக்கலாம். மண் அரைக்க மாட்டாங்க, பசங்க வர ஜென்ரேஷன் செய்வாங்க. மண் அரைச்சி செய்கிறது தானே அப்படின்னு காலையில் வந்து ஆ காட்டுறாங்க. பழைய கூட தான் கண்டிப்பாக செய்வாங்க. மண் தட்டுப்பாடுங்கனால எல்லாம் போயிடுறாங்க வெளியே, இல்லைன்னா கண்டிப்பாக செய்வாங்க. இல்லை நான் வந்து இங்கே tiruppur கொடுக்குறேங்க, ooty, பூ மார்க்கெட்டு, காந்திபுரம் எல்லா பக்கம் கொடுத்துருக்குங்க. இங்கே இருந்தால் போகுங்க. வெளியே கிடைச்சாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம் நாங்கள். இப்போ பொங்கல் பானை அடுத்து பொங்கல் பானை ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ மதுரை தெற்கு தெரு எல்லாம் ஆர்டர் போட்டிருக்கிறோம். அது அங்கேருந்து பாருங்க சார், இங்கே பத்து செய்யாத பத்தாமல் அங்கேருந்து எடுத்து கொடுக்குறோம் நாங்கள். ஆமாங்க, மொத்தம் இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்க, இப்போ பத்து பேர் தான் இருக்காங்க. பொங்கல் பானை செய்கிறதுக்குலாம் ஆள் கம்மி. இனி வரது இந்த விளக்கு இது மட்டும்தான் செய்கிறதுக்கு இன்னும் ஆள் இருக்குங்க. விளக்கு மனையில பசங்க பழகிக்குவாங்க. அது முதலேருந்தே பழகி இருக்கணும். மண் பானை தட்டுறது இதெல்லாம் பானை முதலேருந்தே பழகி இருக்கணும். இந்த விளக்கு இதெல்லாம் செஞ்சுக்குவாங்க. மேற்படி பெரிய பொருள் செய்கிறதுக்கு ஆளுக்கு கம்மி ரொம்ப.